வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சூரியன் இருக்கிற வரைக்கும் நான் ஒரு நீதிபதி, நிலவு வந்த பிற்பாடு நான் ஒரு பான் ஸ்டார். இப்பேற்பட்ட வித்தியாசமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நீதிபதி ஆபாச படம் என்னப்பா சக்கரை பொங்கல் வடகரி காம்பினேஷன் மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கான்டென்ட்டே அது மாதிரி தாங்க. விசித்திரமான ஒரு வழக்கு, நீதிபதி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. நீதியை வழங்க வேண்டியதே நீதிபதி, ஆனால் அந்த நபரே சம்மந்தப்பட்டிருக்காப்புல. நீதிபதி இவரை பற்றி முதல்ல பார்த்தலாமே. ஒரு வழக்கில் யாராவது ஒருத்தரை குற்றவாளின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுவாங்க. அவரை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிலைநிறுத்துவாங்க. அங்கே வாதம் பிரதிவாதம் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு நீதிபதி நீதிக்கு உட்பட்டு நீதியை வழங்குவார். கடவுள் அப்படின்ற ஸ்தானத்தில் நீதிபதியை வச்சு பார்ப்போம். அதனால தான் my Lord my லார்டுன்னு இந்த வாதம் பண்ணுறப்ப லாயர்ஸ்லாம் நீதிபதி அழைச்சி நாம் சினிமா படங்களை பார்த்துருக்கோம், இப்போ இருக்கிற நிஜ வாழ்க்கையிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் சமகாலத்தில் ஒரு சில நீதிபதிகள் லார்டுன்னா அழைக்க வேண்டாம், கடவுள்ன்ற இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ஜஸ்ட் நீதிபதினு சொன்னாலே போதுன்ற மாதிரியும் இந்த வாதத்தினப்ப ஒரு சிலர் முன் வச்சாங்க அந்த கருத்தை. ஸோ இந்த அளவுக்கு நீதிபதியை நாம் மதிக்கிறோம், போற்றிக்கிட்டு இருக்கோம். உலகம் முழுக்க இருக்க எல்லா நீதிபதிகளையும் சொல்கிறேன். நம்ம நாட்டில் எப்படி நீதிபதிகளை பார்க்குறோமோ இதுக்கு இணையாக எல்லா நாடுகளையும் பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு தான் நீதி வழங்குற அந்த பொறுப்பு தான் நீதிபதின்ற பொறுப்பு. ஒன்று. ரெண்டாவது, ஆபாச படத்துக்கு வாங்க. இந்த பான் ஃபிலிம்லாம் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீடியோஸில் மட்டும் கிடையாது, நிறைய ஃபோட்டோ ஃபார்மேட்லேயும் பார்க்க முடியும், பதிவுகள், பான் சார்ந்த பதிவுகள் எழுத்துக்களாக உங்களால் பார்க்க முடியும். இதெல்லாம் தாண்டி இதுக்குன்னு ஒரு சில வெப்சைட்ஸ் இருக்குங்க. அங்கே லைவாக கூட இந்த பான்ன்ற விஷயத்தை அடிக்டாக பல பேருக்கு மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கொடுமை என்னென்னா, அதுலேயும் கசப்பான உண்மை அதுலேயும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நல்ல வெப்சைட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு கிடைக்கிற வியூவர்ஷிப்பை விட அதிகப்படியான வியூவர்ஷிப், அதிக நேரம் நிறைய பேர் எங்கேஜிங்காக இருக்கிற ஒரு போர்ட்டல்னு பார்த்தீங்கன்னா இந்த பான் வெப்சைட்ஸ் தான். அந்த அளவுக்கு உலகம் முழுக்கவே இதுக்கு கிரேஸ் இருந்துக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. காம உணர்ச்சி இருக்குல்லங்க, இதை தூண்டுவதற்கான பிரத்யேக அடித்தளமாக இந்த ஆபாச படத்தை சொல்லலாம். ஸோ ரெண்டு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீதிபதினா யாரு, ஆபாச படம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட போகிறோம். இது கற்பனையாக போடப்பட்டிருக்க முடிச்சு கிடையாதுங்க, இப்போ நடந்திருக்கு. நாம் வாழ்ந்துட்டு இருக்க சமகாலத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு அமெரிக்காவில். என்ன நடந்திருக்குன்னா, ஒன்லி ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு அடல்ட் பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் பான் ஸ்டார்னு நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆபாச படங்களை நடிக்கிறவங்க, நியூடாக பிக் எடுத்து அதை சேல் பண்ணுறவங்க, நிறைய பேரோட நியூட் பிக் எடுத்து அதை சேல் பண்ணுறவங்க, இது போல் பல வேலையில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை பான் ஸ்டார் கேட்டகரி தான் இருக்கிறதுல டாமினன்ட்னு சொல்லலாம். இது போல் போர்ட்டலை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ஹீரோ மாதிரி. இதுலேயே பான் ஸ்டார்ஸில் இந்த பாலினம் தான் அப்படின்னு கிடையாது, எல்லா பாலினத்தவர்களும் உள்ளே இருப்பாங்க.
அந்த வகையில் ஒரு பான் ஸ்டாரோட ஃபோட்டோ அப்பப்போ வைரல் ஆகும். அந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறாங்களே ஒன்லி ஃபேன்ஸ், இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணுற யூசர்ஸ்கள் மத்தியில் அடிக்கடி இது வைரல் ஆகிட்டு இருக்கும். விசாரித்து பார்க்குறப்ப தான் தெரியுது, அந்த பான் ஸ்டார் ஒரு நீதிபதி, ஜட்ஜு. இந்த ஸ்க்ரீனில் அப்பாவி முகத்தில் ஒருத்தரை பார்க்குறீங்களே, இவர் தாங்க அந்த நீதிபதி. இவரை நீங்கள் பகலில் தான் இப்படி பார்க்க முடியும், நைட்டில் இப்படி தான் பார்க்க முடியும். நாங்கள் கீழே கிராப் பண்ணியிருக்கோம், அந்த ஃபுல் இமேஜை காட்டில் கீழே கிராப் பண்ணி வச்சுருக்கோம். இவர் பேர் கிரிகோரி ஏ லோக்கி, முப்பத்தி மூணு வயசு தாங்க நீதிபதி, நியூயார்க் சிட்டியில். இவருக்குள்ளே இருக்க ஆசை என்ன தெரியுமா? நாம் ஒர்க்கில் எதுவுமே காமிச்சக்கூடாது, அதில் வந்து அலட்சியம்ன்ற ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது, கரெக்டாக எல்லாருக்கும் நீதி வழங்கணும். இது பகலில் நடக்கணும். இந்த ஒர்க் டைம் முடிஞ்சு இரவு மலருதுல, அந்த நேரத்தில் பான் இண்டஸ்ட்ரியில் நாம தான் டாப்பாக இருக்கணும். அதில் பான் ஸ்டார் நம்ம பேர் தான் அப்படி தட்டினாலே வரணும் இந்த பிளாட்ஃபார்மில். அந்தளவு நாம் அதில் கொடி கட்டி பறக்கணும்னு ஒரு வினோதமான ஆசை. கோஸ்ட் ரைடர் படம் பார்த்துருப்பீங்களே, அதில் எப்படி இந்த ப்ரொட்டகனிஸ்ட்க்கு ரெண்டு முகம் இருக்கும், லிட்ரலாக நிஜகால கோஸ்ட் ரைடராக இந்த ஜட்ஜை சொல்லலாம். இவரோட இந்த கான்டென்ட்ஸ் இருக்குல்ல, ஃபோட்டோ, இதை தாண்டி மற்ற மற்ற வீடியோ, இந்த எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், இந்த கான்டென்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த ரசிகர்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த பிளாட்ஃபார்மில் கட்டணம் செலுத்தணும். அந்த கட்டணம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டாலர்ஸுங்க. அதாவது நம்ம இந்தியன் ருபீஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் ஒரு மாத கட்டணம் இது. இந்த கட்டணத்தை மட்டும் கட்டிட்டாங்க அப்படின்னா, இதோ இருக்காரு கிரிகோரி, பகலில் நீதிபதி, நைட்டில் பான் ஸ்டாரா, இவரோட நிறைய கான்டென்ட்ஸை உங்களால் பார்க்க முடியும். புரியுதா எதை கான்டென்ட் மென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு? ரைட்டு. ரசிகர்கள் கிட்ட ரொம்ப கனிவாக பேசியிருக்காப்புல. இந்த பேசப்பட்ட சாட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும், எதுனா ரசிகர் இவரால் ஈர்க்கப்பட்டு இவருக்கு ரசிகராக பெருசாக மாறி நிற்பார் பாருங்க, சார் உங்ககிட்ட ஒரு தடவை வச்சு பேசணும் சார் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அவ்வளோ கனிவாக பேசுகிற ஒரு பர்சனா. இதில் என்ன கொடுமைனா, அந்த ரசிகர்களுக்கே இவர் ஒரு ஜட்ஜுன்ற விஷயம் பெரும்பாலும் தெரியறதே இல்லையா. ஏதோ பெரிய பான் ஸ்டார் அப்படின்னு நினச்சி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். ஜானி சின்ஸ்லாம் என்னங்க ஜானி சின்ஸு, இந்த ஜட்ஜு எல்லா பான் ஸ்டாரையும் தூக்கி சாப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்படி போஸ்ட் கொடுத்துருக்காப்புல ஒவ்வொரு ஃபோட்டோலையும். இது வரைக்கும் அந்த ஒரே ஒரு பிளாட்ஃபார்மில் மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்ட அடல்ட் போஸ்ட்டை இவர் போட்டிருக்காரு. இந்த ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இப்படி சமூக வலைதள பக்கங்களும் இவருக்கு உண்டு. இவரோட பயோவை டைம் இருந்தால் படித்து பாருங்க, உள்ளேதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டோம். இதுக்கப்புறம் அது பிளாக் ஆகுதா இல்லை டெம்பரவரி சஸ்பெண்ட் வருதா தெரியல. பயோவில் என்ன குறிப்பிட்டிருக்கோம்? White collar professional by day, very unprofessional by night, always amateur, always raw, always slutty. இதை நான் தமிழில் மொழியாக்கம் பண்ணணுமா என்ன? புரிஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். பகலில் எந்த முகம், இரவில் எந்த முகம்னு அவரே தன்னை பற்றி சொல்லியிருக்காரு. அவரோட பயோவில் தெளிவாக அதை குறிப்பிட்டிருக்காரு. ரைட்டு. இன்னொரு போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, I just want to celebrate Labour Day by having a man impregnate me. புரியுதா? இதை நான் மொழிபெயர்ப்பு பண்ணனா ஏன்பா இதெல்லாமா அப்படி ஓப்பனாக சொல்லுவ அப்படின்னு சில பேர் முகம் சுழிப்பீங்க. நான் அதனால இதை மொழிபெயர்ப்பு பண்ணல, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு ஓகே, ரைட்டு. அந்த முதல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் சொன்ன பார்த்தீங்களா, இவர் பான் ஸ்டாராக இருக்கிறது. இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நினச்சா போலீஸார் இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப தான் தெரியுது அடுத்து ஒன்று ஒன்றா வெளியே வருது. ஜஸ்ட் ஃபார் ஃபேன்ஸ் அப்படின்னு இன்னொரு பிளாட்ஃபார்ம் ஒன்று இருக்குங்க. அந்த பிளாட்ஃபார்ம்லையும் இந்த ஜட்ஜு தான் மிகப்பெரிய பான் ஸ்டாராக வலம் வந்துகிட்டு இருந்திருக்காரு. இதுலேயும் கிரிகோரியோட கைவண்ணம் இருக்கே ஒவ்வொரு கான்டென்ட்ஸ்லையும் அப்படி பொறிஞ்சு தள்ளியிருக்கு எல்லாமே. இந்த பிளாட்ஃபார்ம்லையும் இவரோட கான்டென்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னா ரசிகர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது டாலர்ஸை கட்டணமாக செலுத்தணும். நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எட்நூறு ரூபாய் வந்துருவாங்க. ஓ, இந்த ஒரு ஜட்ஜி இத்தனை பிளாட்ஃபார்ம்ஸில் பான் ஸ்டாராக இருக்காரா அப்படின்னு புருவத்தை தூக்கி வியப்பில் தேட ஆரம்பித்த போலீஸுக்கு அடுத்தடுத்து இன்னும் ஷாக்கிங்கான ரிவியலேஷன் வந்துக்கிட்டே இருக்கு. என்னன்னா, இந்த வேகாஸில் அடிக்கடி பார்ட்டி நடக்குமா. அந்த பார்ட்டிக்கு பகலில் மனுஷன் போகிறது கிடையாது. ஏன்னா பகலில் அவரே சொல்லிட்டாரு தான் எப்பேற்பட்ட ஒரு நீதிமான்னு. இரவுல மட்டும் அடிக்கடி வேகாஸ் போய் பார்ட்டி பண்ணுவாராம். அங்கே பார்ட்டி பண்ணுறது பிரச்சனை இல்லை, ஜட்ஜு பார்ட்டியே பண்ணக்கூடாது அப்படிலாம் யாரும் சொல்லிட முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சில பதிவுகளை போடுவாராங்க. அந்த பதிவுகள் ஒரு சில நேரங்களில் ஃபோட்டோஸாக இருக்கும், டெக்ஸ்ட் வடிவத்தில் இருக்கும். அதில் நிறைய ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி போடுறதாகவும் குறிப்பிட்ட பாலினத்தவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி போடுறதாகவும் இவர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிற அளவுக்கு போலீஸார் இன்னொரு ஃபைண்டிங்கை கண்டுபிடிச்சாங்க. பாருங்க, ஜட்ஜு மாதிரியா இருக்காரு, உடம்பெல்லாம் பார்க்கறது கட்டுமஸ்தா. ஆக்சுவலாக இதெல்லாம் பல பேருக்கு கனவாக இருக்கும். பெரிய பெரிய அதிகார மையத்தோட உச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு இது போல அப்பியரன்ஸை வச்சுக்கணுன்ற ஆசை இருக்கும். இதுக்கு மெனக்கெட்டுறவங்க இருக்க தான் செய்றாங்க. அதுல எந்த தப்புமே கிடையாது. சக மனுஷனை judge பண்ற தகுதி சக மனுஷனுக்கு கிடையாது. நீதித்துறையில மட்டும் இது விதிவிலக்கா வைப்பாங்க. ஏன்னா நீதி வழங்குன்ற ஒரே காரணத்துக்காக தான், பாதிக்கப்படுறவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து. இப்பேற்பட்ட ஒரு ஜட்ஜு இந்த விஷயத்துல சிக்கியிருக்கார்ல, இதை அந்த அரசு சும்மா விடுமா என்ன? போலீசார் என்ன பண்ணிட்டாங்க, ஃபைண்டிங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு சமர்ப்பிச்சிட்டாங்க. சிட்டி கவுன்சில் விமனான விக்கி பேலடினோ இவங்க இந்த விவகாரத்தை பத்தி என்ன தெரியுமா சொன்னாங்க, எல்லா ஃபைலையும் படிச்சு பார்த்துட்டு அன்ப்ரொஃபஷனல் பிஹேவியர்னு அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல எடுத்ததுமே ஆரம்பிச்சாங்க. இந்த ரெண்டு வார்த்தைகளை சொல்லிட்டு தான் அடுத்து மேலதிகமாக பேசவே ஆரம்பிச்சாங்க. கிரிகோரி செஞ்சது பெருங்குற்றம், நீதித்துறை மீதான மக்களோட நம்பிக்கை இருக்குல்ல, அது கேள்விக்குறியா மாறி இருக்கு. இதுக்கு முழு முதற் காரணமும் கிரிகோரி மட்டும்தான். இப்பேற்பட்ட நம்பிக்கையின்மை நீதித்துறை மேல மக்களுக்கு ஏற்பட காரணமா இருந்ததை பத்தி அவர் பதில் சொல்லியே ஆகணும். இவரை நாங்க சும்மா விடமாட்டோம் அது எதுன்னு விக்கி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிகோரிய பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. It means ஜட்ஜா அவரால் செயல்பட முடியாது, தூக்கிட்டாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஒன்று, லா லைசன்ஸ் இருக்குல்ல, இதை கேன்சல் பண்றதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ கவர்மெண்ட் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த நபரோட லா லைசன்ஸும் இதுக்கப்புறம் இருக்குமான்னு தெரியல. இப்போ என்ன இருக்கு இதுல எஸ்கலேஷன் பார்த்தீங்கன்னா, நீதித்துறையில இருக்கிற இந்த ஒரு நீதிபதி மட்டும்தான் இது போல மறைமுகமான வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்காரா, இல்ல வேற ஒரு சில நீதிபதிகளும் இது போல ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா இவரோட விஷயமே அமெரிக்கா முழுக்க இப்ப அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. இது மாதிரி எத்தனை நீதிபதிகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீசார் தீவிரமான விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம் இந்த பட்டியல் கிரிகோரியோடு நின்றுமா இல்லை இதுக்கப்புறம் நீண்டு போக போதான்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை வழக்குகள்ல இவர் தீர்ப்பு தந்திருப்பாரோ அப்படின்னு பல பேரும் தேடி தேடி மெட்டடேட்டாஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு விவகாரத்துல சிக்கி அவரோட பதவியை பறிக்கப்பட்டிருக்கு, லா லைசன்ஸை கேன்சல் பண்ணலான்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இவர் எந்தெந்த வழக்குகளை விசாரிச்சு தீர்ப்பு வழங்கியிருப்பாரு, அந்த வழக்குகளோட உண்மைத்தன்மை என்னவா இருக்கும் அது இதுன்னு இவரோட இந்த ஜட்ஜு பணி இருக்குல்ல அதன் மேலே சந்தேகம் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில பதிவுகள் இப்ப பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை பெருசா கொண்டு போனாங்க அப்படின்னா முந்தைய வழக்குகளை இவர் வழங்கின தீர்ப்புகள் இருக்குல்ல அதை ஃபுல்லா கிராஸ் செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது என்ன ஆக போகுது, எங்க புயல கிளம்ப போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு சில நேரத்தில் நம்ம கருத்து தெரிவிக்கிறாங்க, ஏன்பா இது அவரோட தனிப்பட்ட விஷயம், ஒர்க் நேரத்தில் எதுவும் பண்ணல, அவரு ஒர்க் நேரம் முடிஞ்சு மற்ற நேரத்தில் தானே தன்னோட சந்தோஷத்துக்கு இதெல்லாம் பண்றாரு, இதை எப்படி கொஸ்டின் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களோட இந்த கேள்வியில ஸ்திரம் இருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதுல நான் எந்த ஸ்டாண்டும் எடுக்க விரும்பல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு ஜட்ஜையை judge பண்ண வேண்டிய நேரம் இதுன்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.